அனைவருக்கும் வணக்கம். இதில் ஒரு முக்கியமான ஒரு விடயம் கதைக்கணும். இந்த விடயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே கனடாவுடைய ஏர்போர்ட்ல இருந்த ஒரு விசா ப்ராசஸ் தொடர்பான கொஷின்ஸுக்கான வீடியோ போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோ இந்த யூடியூப் சேனல்லேருந்து நான் ரிமூவ் பண்ணியிருக்கிறேன். அது சில லீகல் ப்ராப்ளம்ஸ் வரதால் வந்து அது ரெஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் இருக்கிறதால நான் அந்த வீடியோ வந்து லீவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது தொடர்பான சில விடயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் எனக்கு பர்சனலாக எனக்கு கண்டெக்ட் பண்ணலாம். லைக் என் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் இது இருக்குது. அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது நான் என்னுடைய கண்டாக்ட் நம்பர் ஷேர் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை தருவேன். ஸோ இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறேன்னு சொன்னால், நாங்கள் எல்லாம் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு தெரியும், தமிழர்களை பற்றி அரசியல் செய்கின்ற பல்வேறுபட்ட கட்சிகள் இருக்குது. இதில் மிக முக்கியமாக தமிழர்களை வச்சு அரசியல் செய்கின்ற தமிழ் கட்சிகளின் முகத்திரைகள், அதாவது அவங்களோட போலியான தமிழ் தேசியம் வந்து இன்றைய குறிப்பிடப்பட்ட இந்த காலகட்டத்தில் வந்து வெளிக்கொணரப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த போலி தேசியம், போலி அரசியலுக்கான ஒரு முகத்திரை கிழிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக அல்லது முகத்திரை வந்து கிழிக்கப்பட்ட ஒரு காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி காணப்படுது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் குறிப்பிடப்பட்ட நிறைய யூடியூப் சேனல்ஸாக இருக்கலாம், சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், அல்லது வந்து நியூஸாக இருக்கலாம், இது தொடர்பாக பட்டும் படாமலும் தான் தங்களுடைய கருத்துக்களை வச்சு கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக பெரிய அளவிலான விமர்சனங்கள் வச்சிருக்கணுமான்னு சொன்னால் இல்லை. இது என்னத்துக்கான விமர்சனம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சின்றது பாரம்பரியமான தமிழ் தேசியத்தை வெளிப்பட்டு கொண்டு வருகின்ற தமிழர்களுக்கான அபிலாஷைகளை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் தமிழர்களுடைய ஏக பிரதிநிதிகளாக கருதப்படுகின்ற கட்சியாகவும் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் காணப்பட்டது. இதில் மிக முக்கியமாக தமிழரசு கட்சி, அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இருக்கின்ற ஏனைய சங்கு சின்னத்தை கொண்ட கட்சியாக இருக்கலாம். இவர்கள் எல்லாமே வந்து தமிழ் தேசியம், தமிழர்களுடைய அபிலாஷைகளை பெற்றுக் கொடுக்கும், தமிழர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கணும், தமிழர்களுக்கான தேசிய விடுதலைக்கான போராட்டமாக, அகிம்சை வழியிலான போராட்டமாக இது இருக்குன்னு சொல்லித்தான் இந்த கட்சியை வந்து இதுவரை காலம் இன்றைக்கு வரைக்கும் கடந்த இறுதியாக நடந்த தேர்தலான இலங்கை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அடிப்படையில் கூட இது சந்தர்ப்பத்தில் கூட அவங்களோட பிரச்சாரம் இருந்தது அவங்க தான். அவங்களால சொல்லப்பட்ட விடயங்கள், தமிழர்கள் பிரதேசத்தில் தமிழர்கள் தான் ஆள வேண்டும், தமிழர்கள் தங்களுடைய தீர்மானிக்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். எங்களுக்கு தெரியும், இன்னும் ஒரு கட்சி இப்போ புதிதாக இணைந்திருக்கின்ற அல்லது புதிதாக வந்து ஒன்று சேர்ந்த கூட்டு சேர்ந்திருக்கின்ற கட்சி தான் வந்து இந்த EPDP கட்சி, தமிழரசு கட்சியுடன் இணைந்திருக்கின்ற கட்சி. இந்த தமிழரசு கட்சியை பற்றி பல்வேறு இடங்களில் பாராளுமன்றத்திலேயா இருக்கலாம் அல்லது வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் இருக்கலாம், தமிழரசு கட்சியை மிக மிக எதிரியாக மிக மிக வன்மையாக கண்டித்த ஒரு கட்சி தான் இந்த EPDP கட்சி. இந்த EPDP கட்சியுடன் சேர்ந்து இன்றைக்கு வந்து யாழ் மாநகர சபையினுடைய ஆட்சி அதிகாரங்களில் கூட்டாட்சி செஞ்சிருக்கிறோம், கூட்டாட்சிக்கு வந்திருக்கிறோம். அதுவும் EPDP கட்சியினுடைய கட்சி அலுவலகத்துக்கு சென்று இவ்வாறான ஒரு அனுசரணையினை பெற்று அல்லது ஆதரவினை பெற்று இவ்வாறான ஒரு அரசியல் அமைச்சு, அதாவது ஒரு மாநகர சபையினுடைய இருப்பை தக்க வச்சுக் கொள்றதுக்காக இவ்வாறு கீழ் இறங்கி செல்கின்ற நிலைமை தமிழரசு கட்சிக்கு இருக்குதுன்னு சொன்னால் இதற்கான காரணம் என்ன? தமிழரசு கட்சியில் இருக்கின்ற முன்னாள் தலைவர்களான, அதாவது மறைந்த மாவை சேனாதிராயா ஐயாவாக இருக்கலாம், ஏனுவாக இருக்கலாம், இவர்களுடைய மண்டையினை உடைத்து இவர்களுக்கு எதிராக அரசியல் செய்து இன்னும் பல்வேறுபட்ட தமிழர்களுக்கான இன அழிப்பு இன சுத்திகரிப்பில் பங்களித்ததாக சொல்லப்படுகின்ற, உறுதிப்படுத்தப்படவில்லை, ஆனால் பங்களித்ததாக சொல்லப்படுகின்ற, அதாவது அது தொடர்பான கருத்துக்கள் விமர்சனங்கள் இருக்கின்ற பாராளுமன்றத்திலும் பல்வேறு சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உமா மகேஷனுடைய மரணத்துக்கு கூட சில இவ்வாறான அரசியல் கட்சிகள் தொடர்பு பட்டிருக்கலாம் என்று சொல்லி இதுவரைக்குமான சந்தேகங்கள் இருக்குது. அப்ப இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல தமிழ் அரசு கட்சியினுடைய எதிர் அரசியல் கட்சியாக கருதப்படுகின்றது EPDP இணைந்து இந்த புதிய தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகம் செய்யப்படுகின்றது. தமிழரசு கட்சியில் இருக்கிற எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ளணும் என்றதான் மிக முக்கியம். மிக முக்கியமாக எங்களுடைய பிரதேசங்கள்ல கடந்த ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்காத சந்தர்ப்பத்தில் அது வாக்களிப்புகள் குறைவாக இருந்த போது அங்கே போட்டியிட்ட பல்வேறுபட்ட கல்விமான்களாக இருக்கலாம், பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளாக இருக்கலாம், பல்வேறுபட்ட கருத்துக்கள் விமர்சனங்கள் முன்வச்சிலும் தமிழர்களை தமிழர்களுக்கு வாக்களிக்கவில்லை, தமிழர்களை தமிழர் ஏமாற்றி விடணும்னு சொல்லி இப்ப தமிழரசு கட்சி வந்து தமிழர்களை ஏமாற்றி இருக்குது, தமிழ் கட்சி தமிழ் மக்களை ஏமாற்றிருக்கின்றதான் உண்மையான ஒரு விடயம். ஸோ இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இது அரசியல்ல இருக்கிற அந்த கதிரை ஆசை அல்லது வந்து ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளணும் என்ற ஒரு ஆசையில தொடர்ச்சியான இவ்வாறான பல்வேறுபட்ட தமிழரசு கட்சியினுடைய தமிழ் தேசியம் என்ற கொள்கையை மீறி இவ்வாறான நடவடிக்கைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலும் தொடரலாம். நான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முதலே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் இப்படித்தான் எதிர்காலத்தில் நடக்கும் என்று சொல்லி, இவ்வாறான ஒன்று கூடல்கள் இவ்வாறான சேர்ப்புகள் இடம்பெறும் என்று சொல்லி நான் ஏற்கனவே கணிச்சிருந்தேன். நான் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலும் கட்டாயமாக இவ்வாறான ஒரு விடயங்கள் இடம்பெறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவாகவே இருக்குது. இன்றைக்கு தமிழ் தேசியம் என்றால் என்ன என்றதுக்கு தமிழரசு கட்சி விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. தமிழரசு கட்சியின் விளக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கட்சி ஆளணும், ஆகவே நாங்கள் ஆதரவு கேட்டோம், ஆதரவு கேட்க அவரிடத்துக்கு போய்த்தான் கேட்கணும் என்ற ஒரு கன்செப்ட் சொல்லியிருக்கணும். நல்லம் தமிழர்களுடைய பாரம்பரிய வழக்கம் பழக்க வழக்க விழுமியங்கள்ல இது மிக முக்கியமானதான், இல்லைன்றது இல்லை. ஆனால் நீங்கள் ஆதரவு கேட்கின்ற போது யாரிடம் ஆதரவு கேட்கின்றீங்கன்னு மிக முக்கியம்.
தமிழரசு EPDPயுடன் ஆதரவு கேட்கின்ற போது ஏன் NPPயுடனோ அல்லது வந்து பொதுஜன பெரமுனவுடனோ அல்லது ஏனைய சிங்கள கட்சியோட ஆதரவு கேட்கலாது? கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ஷனுடைய கட்சிகளாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்க கட்சியாக இருக்கலாம், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதனுடன் இணைந்து செய்யப்பட்ட கட்சிகள் தான் இந்த EPDP. அப்போ EPDPயுடன் நீங்கள் நேரடியாக ஆதரவு கேட்கின்ற போது ஏன் அதை ஏனைய சிங்கள கட்சிகள், அதாவது நீங்கள் சிங்கள கட்சிகள் சேர்ந்திருக்கிற மாதிரி தான் இந்த கருத்து. ஸோ இவ்வாறான கட்டங்கள் இருக்க இந்த செயற்பாடு தொடர்பாக பல்வேறுபட்டவர்களும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவிக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். Sasi slvlogs இணைந்திருங்கள். Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ அதன் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.